இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் ஒரு சூப்பரான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கிற ஒரு மூவி. இந்த மூவியோட நேம் IMMACULATE. இது ஒரு ஸ்பானிஷ் மூவி. இந்த மூவியில் நம்ம ப்ரொஃபஸர் நடிச்சிருக்காரு. ப்ரொஃபஸர்னா MoneyHeist Professor, அவர் தான் நடிச்சிருக்காரு. அவர் வில்லனாகவும் நடிச்சிருக்காரு. சரி வாங்க இந்த கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே சர்ச்சில் இருக்க ஒரு நன்னு அங்கேருந்து தப்பிக்க போக ட்ரை பண்ணுறா. இவ தப்பிச்சு பார்க்குறத பார்த்ததும் அங்கே வேலை செய்கிறவங்க அவள் காலை உடச்சி சவப்பெட்டியில் போட்டு குழி தோண்டி புதைச்சிட்றாங்க. அவளும் அந்த சவப்பெட்டிக்குள்ளே இருந்து என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு கத்திட்டே இருக்கா. ஆனால் ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே வரல. அதுக்கு அடுத்த சீன்லேயே நம்ம ஹீரோயின் சிசிகாவை காட்டுறாங்க. அவள் ஒரு அமெரிக்கன். அமெரிக்காவிலிருந்து நம்ம சிசிகா ஸ்பெயினில் இருக்கிற சர்ச்சில் நன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு வரா. வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சதும் சர்ச்சிலிருந்து நம்ம சிசிகாவை கூட்டு வரக்கு ஆள் வந்துடுறாங்க. இந்த சர்ச்சு சிட்டிலேருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்குது. ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டாக இருக்குது. சுற்றி பார்த்துக்கிட்டே சர்ச்சுக்குள்ளே போகிறா. சர்ச்சில் இருக்கிற எல்லாருமே அவளை welcome பண்ணுறாங்க. அப்போது மதர் சுப்பீரியர் இன்னொரு நன்னை கூப்பிட்டு நம்ம சிசிகாவுக்கு அவளோட ரூமை காட்டுன்னு சொல்கிறா. அந்த நன்னும் சிசிகாவை கூட்டிகிட்டு ரூமுக்கு போகிறா. போகிற வழியில் ஒரு பாட்டி வந்து நம்ம சிசிகாவை பார்த்து நீ ரொம்ப புனிதமானவ அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்டதும் இவ சாக்காயிடுறா. எதுக்கு அவங்க என்கிட்ட அப்படி சொன்னாங்கன்னு கேட்டதுக்கு அந்த பாட்டி அப்படி தான், யாரை பார்த்தாலும் அப்படி தான் சொல்லுவாங்க, நீ அதெல்லாம் கண்டுக்காத, இதுதான் உன்னோட ரூமு, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நன்னு அவளை விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறா. நம்ம சிசிகாவும் ரூமை சுற்றி பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற ரெஸ்ட் ரூமுக்கு போகிறா. அவள் ரெஸ்ட் ரூம் போயிட்டு இருக்கும்போதே இன்னொரு நன் வந்து கையில் சிகரெட் பற்றிக்கிட்டு நீ யார் புதுசாக இருக்க அப்படின்னு கேட்குறா. நான் வந்து இந்த ரூமுக்கு புதுசாக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் நான் உனக்கு பக்கத்து ரூம் தான், நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாகிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் புதுசாக வந்த சிசிகாக்கு ஏதோ பூஜையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு அந்த கிறிஸ்டியானிட்டி படி பண்ணுவாங்கல்ல, அது பண்ணுறதுக்கு அவளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் நம்ம ப்ரொஃபஸர் வராரு. அப்போ தான் சிசிகா ப்ரொஃபஸர்கிட்ட நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஐஸ் கட்டிக்குள்ளே மாட்டிக்கிட்டேன், அப்போ என்னை கடவுள் தான் காப்பாற்றினாரு, அதனால தான் கடவுளுக்கு சேவை செய்யலான்னு நான் நன்னா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமுக்கு போயிடுறா. ரூமில் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கும்போது யாரோ அழுகிற சத்தம் கேட்குது. அதை கேட்டுட்டு அப்படியே சர்ச்சுக்குள்ளே நடந்து போகிறா. அங்கே போய் பார்த்தா ரெட் கலர் ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கிட்டு கீழே ஒரு நன் படுத்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. அவளை போய் எழுப்பலான்னு போகும்போது அந்த மதர் சுப்பீரியர் வந்து அவங்கள எழுப்பாத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம சிசிகாவை கூட்டிகிட்டு போன மதர் சுப்பீரியர் அவள் கையில் ஆணி எடுத்து கொடுக்குறாங்க. அதுதான் ஜீசஸ் சிலுவையில் அறையும் போது அடித்த ஆணின்னு சொல்கிறாங்க. அதை வாங்கினதுமே நம்ம சிசிகா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறா. அதுக்கடுத்து ஒரு மூணு நாளுக்கு அப்புறம் நம்ம சிசிகா சர்ச்சு ஃபாதர்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா. அப்படி அவ கேட்டுட்டு இருக்கும்போதே ஃபாதர் மறைஞ்சு போயிடுறாரு. திடீர்னு யாரோ ஒரு நாலு பேர் நம்ம சிசிகாவை பிடிச்சி அவளை ஒரு டார்ச்சர் மாதிரி பண்ணுறாங்க. ஒரு பயத்தில் ஆண் கத்திட்டே இருந்திருக்கிறா. அது ஒரு கனவு. அப்போ திடீர்னு ரைட் சைடு பார்க்குறாங்க, யாரோ நிற்கிற மாதிரியே இருக்குது. திடீர்னு லைட் ஆன் பண்ணோடனே அந்த உருவம் மறைஞ்சு போயிடுது. அதுக்கு அடுத்த நாள் நம்ம சிசிகாவுக்கு இந்த சர்ச்சில் எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதர் சுப்பீரியர் அவளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க.
எல்லா ட்ரைனிங்கும் முடிச்சுட்டு நம்ம சிசிகா நைட்டு தூங்க போயிடுறா. அவள் தூங்கிட்டு இருக்கும்போதே அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சீனில் ஒரு பாட்டியம்மா பார்த்தாங்க இல்லையா, அந்த பாட்டியம்மா அவள் பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு நீ ரொம்ப புனிதமானவ அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்கிறா. இவ இவ லூசு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பாட்டிமாவை கொண்டு போய் அவள் பெட்டில் படுக்க வச்சுட்டு திரும்பி வரும்போது அவள் காலை ரெண்டையும் பார்க்குறா. ரெண்டு பாதங்கால்லையுமே ப்ளஸ் சிம்பிள் மாதிரி ஒன்று போட்டுருக்கு. அந்த பாட்டிமா காலில் ப்ளஸ் சிம்பிள் பார்த்தா இல்லையா, அதை வந்து அவள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்கிறா. அவங்க யாருமே அதை பெருசாக எடுத்துக்கல. சொல்லிட்டு இருக்கும்போதே திடீர்னு வாமிட் பண்ணிடுறா. அப்புறம் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் செக்கப் முடிச்சுட்டு சிசிகாவை சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு நம்ம professor, father superior, mother superior, அப்போ இன்னொருத்தன் நாலு பேர் சேர்ந்து நீ வந்து உண்மையை சொல்லணும் கேட்கறதுக்கெல்லாம் நீ யாரு கூடயாவது செக்ஸ் வச்சுருந்தியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சிசிகா இல்லை அப்படின்னு சொல்கிறா. அப்போ நீ ரொம்ப புண்ணியம் பண்ணவ, ஏன்னா உனக்கு ஒன்று காட்ட போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களே அப்படின்னு செக் பண்ணுறதுக்கான மிஷினை ஜெல்லை தடவி கொண்டு போய் அவள் இன்செர்ட் பண்ணி பார்க்குறாங்க. அதில் நம்ம சிசிகா வயிற்றுல குழந்தை இருக்கிறது அந்த ஸ்கேனரில் தெரியுது. இதை கேட்ட சிசிகாக்கு பயங்கரமான ஷாக்கு. ஆனால் பக்கத்தில் இருக்கிற ப்ரொஃபஸர் நீ வந்து ரொம்ப பிளஸ்டானவ, கடவுளாக உன் வயிற்றுல அவராக குழந்தைய உருவாகியிருக்காரு அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் அவன் ரொம்ப ஷாக் ஆகிறான். அப்போது அந்த சர்ச்சை அவளை மேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுளை சுமக்க போகிற தாய் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து கும்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி இருக்கும்போது சிசிகா திடீர்னு வாமிட் பண்ணுறா. வாமிட் பண்ணும்போது அவ பல்லு வா வாமிட்லேருந்து வந்து விழுகுது. இதை எடுத்து பார்த்துட்டு உடனே ஷாக் ஆகிடுறா. இதை சொல்லலான்னு போகும்போது அங்கே இருக்கிறவங்களெல்லாம் இவளுக்கு சிசிகாவுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க. எல்லாரும் அவளை புனிதமாக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் சிசிகா பாத்டப்பில் குளிச்சுட்டு இருக்கா. அப்போது இசபெல் வந்து அவளை கொல்ல பார்க்குறா. இசபெல் வந்து அவளோட ஃப்ரெண்டு. அப்போ சுற்றி இருக்கிறவங்களா வந்து அவளை காப்பாற்றிடுறாங்க. என் வயிற்றுல தான் கடவுள் வளரணும், ஏன் உன் வயிற்றுல வளர்றாரு அப்படிங்கிற கோவத்தில் தான் நம்ம இசபெல் சிசிகாவை தண்ணியில் மூழ்கடிச்சு கொல்ல பார்க்குறான். இதுக்கப்புறம் ப்ரொஃபஸர் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சிசிகாவை செக் பண்ணுறாங்க. நீ ஆல் ரைட் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சிசிகா ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியே போகிறான். அடுத்த நாள் காலையில் சிசிகா வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது மொட்டை மாடியிலிருந்து யாரோ குதிக்கிறத பார்க்குறா. ஓடி போய் பார்த்தா அது இசபெல். அந்த அன்னைக்கு நைட்டு சிசிகா இசபெல்லை நினச்சிட்டே இருக்கா. அப்போது அவள் ரூமில் இருந்த ஜீசஸ் ஃபோட்டோ கழண்டு கீழே விழுகுது. அங்கே போய் பார்த்தா ஒரு கோட்ஸ் எழுதியிருக்கு. அது என்ன கோட்ஸ்ன்னு எடுத்து பைபிளில் பார்க்கும்போது தெரியுது, அது வந்து சேத்தான் பற்றி இருக்கிறது ஒன்றுன்னு தெரியுது. இதை பார்த்தோன்னே பயந்துட்டு இந்த இடத்துல என்னதான் நடக்குது அப்படின்னு செக் பண்ணணும் அப்படின்ட்டு நேரு ப்ரொஃபஸரோட ரூமுக்கு போய் பார்க்குறா. அங்கே போய் அவள் கபோர்டில் நீக்கி பார்த்தா தான் தெரியுது, இவளுக்கு வந்து சின்ன வயசில் ஐஸ் கட்டிக்குள்ளே விழுந்து ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்துச்சு இல்லையா, அந்த இன்சிடெண்ட்டு அந்த பேப்பரில் இருந்ததை அந்த கபோர்டில் இருக்குது. அது போக இவளோட ஸ்கேனர் ரிப்போர்ட் எல்லாமே அங்கே இருக்குது. இதை பார்த்த ஷாக்கானாக அவ ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்ட்டு பின்வாசல் வழியாக போய் பார்க்குறா. அங்கே போய் ஒரு இருட்டு ரூம் இருக்குது. அந்த ரூமில் சின்ன கேப் இருக்குது. அந்த கேப்பில் போய் கண்ணு வச்சு பார்க்குறா. அங்கே இசபலோட ஃப்ரெண்டோட நாக்கை அந்த நாலு பேர் மாஸ்க் போட்டவங்க கரக்கு கரக்குன்னு அறுத்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த பாட்டிமா அவள்கிட்ட வந்து நீ வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவன்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. உடனே எங்கிருந்து நான் வெளியே போகணும், காப்பாற்று அப்படின்னு சொல்கிறா. அது மட்டும் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கடுத்த நாள் காலையில் நம்ம சிசிகாக்கு வயிறிலிருந்து ஃபுல்லாக ரத்த ரத்தமாக வருது. உடனே நம்ம ப்ரொஃபஸர் அவளை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான். போகிற வழியில் அந்த சிசிகா ரூமில் பிளட்டாக இருந்துச்சு இல்லையா, அப்போ செக் பண்ணுற அந்த சுப்பீரியர் கீழே பார்த்தா கோழி கிடக்குது. கோழி ரத்தத்தை தான் நம்ம சிசிகா அவ மேலே ஊற்றிக்கிட்டு இங்கிருந்து தப்பிக்கலான்னு பிளான் போட்டிருக்கா. ஆனால் அது நம்ம ப்ரொஃபஸருக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்சும் அவள் காரிலிருந்து இறங்கி ஓடி தப்பிக்க பார்க்குறா. பின்னாடியே ஓடி வந்து ப்ரொஃபஸர் அவளை பிடிச்சி மறுபடியும் சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவளை தண்ணி ஊற்றி ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறாங்க. க்ளீன் பண்ணி ஒரு சேரில் போட்டு கட்டி போட்டு உட்கார வச்சுருக்காங்க. அப்போ தான் நம்ம ப்ரொஃபஸர் வராரு. ப்ரொஃபஸர் வந்து நம்ம சிசிகா கிட்ட இது என்ன ஆணின்னு சொல்லி உங்கள்கிட்ட காமிச்சாங்க ஞாபகம் இருக்கா? இந்த ஆணியில் தான் நம்ம இயேசுவோட டிஷ்யூ இருக்குது. அந்த டிஷ்யூவிலிருந்து தான் நான் ஒரு ஜெனட்டிக் டிஎன்ஏ கிரியேட் பண்ணி ஒரு ஒரு நன்னுக்குள்ளேயும் அதை வச்சு செக் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஆராய்ச்சியை நாங்கள் இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இருபது வருஷத்தில் ஆறாவது மாதம் தாண்டினது நீ ஒருத்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு சிசிகாவை அந்த லேபுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறான். அப்போ வந்து நீ தப்பிக்க பார்த்துட்ட, இனிமேல் தெப் தப்பிக்கக்கூடாது அப்படின்னா இதுக்கு ஒரு வழி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ளஸ் சிம்பிளை இவ கா ரெண்டு கால்லையும் மாற்றி மாற்றி வச்சிடுறாங்க. அந்த பாட்டியம்மாக்கும் இதே ப்ளஸ் சிம்பிள் தான் இருந்துச்சு. இப்போ அவளுக்கும் இதே மாதிரி வச்சு கொண்டு வந்து ரூமில் தள்ளிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறானுங்க. ஒரு வழியாக சிசிகாக்கு நைன் மந்த்து கம்ப்ளீட் ஆகுது. அப்போது அவளை செக் பண்ணுற டாக்டர் இன்னும் ஒன்று ரெண்டு நாளில் நம்ம சிசிகாக்கு குழந்தை பிறந்துருன்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. நம்ம சிசிகாவும் என்னமோ பயங்கரமாக யோசிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்க போட்டுக்கிற கம்பி எடுத்து இந்த மதர் சுப்பியர் தலையில் ஓங்கி அடி அடின்னு அடித்து அவன் மண்டையை ரெண்டாக பொழந்துடுறா. அவன் ரெண்டாக பொழந்துட்டு அதுக்கப்புறம் அந்த ரூமை விட்டு வெளியே போகிறான். வெளியே போய் பார்த்தா நம்ம ஃபாதர் சுப்பீரியர் தம் அடிச்சுக்கிட்டே ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காரு. இதை பார்த்த சிசிகா நேரு நம்ம ஃபாதர்கிட்ட போயிட்டு அவள் கழுத்தை இறுக்கி அவனை கொலை பண்ணிடுறா. ஃபாதரை போட்டு தள்ளிட்டு நேரு லேபுக்கு போகிறா. அங்கே போயிட்டு பெட்ரோல் ஊற்றி அந்த லேப் எக்ஸ்பெரிமெண்ட்டில் எரிக்க பார்க்குறா. எரிக்க தீப்பத்தை வைக்கும்போது நம்ம ப்ரொஃபஸர் உள்ளே வந்து சிசிகாவை பிடிச்சி அடிக்கிறாரு. அவ ப்ரொஃபஸரை அடிச்சுட்டு உள்ளேயே லாக் பண்ணிட்டு உள்ள லேபுக்குள்ளே தீப்பத்தி போட்டுறா. லேபே குபீர்னு வெடிக்குது. அதுக்கப்புறம் லேபில் இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அண்டர் கிரவுண்ட் நடந்து போகிறா. அங்கே போய் பார்த்தா ஒரே சுரங்க மாதிரி இருக்குது. இவளும் மாற்றி மாற்றி லைட் அடிச்சுட்டு ஏதோ ஒரு எண்டுக்கு போயிட்டு உட்கார்றா. அங்கே போய் உட்கார்ந்தா தான் தெரியுது அது ஒரு மார்ச்சரி. இசபெல்லோட ஃப்ரெண்டை நாக்கு அறுத்தாங்க பார்த்தீங்களா, அவளோட பணம் அழுகுன நிலையில சிசிகா பக்கத்தால் இருக்குது. அதை பார்த்து எச்சா பயந்து அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிக்கிறான்.
எப்படியோ ஒன்று வழியை அங்கேயும் இங்கேன்னு கண்டுபிடிச்சி போய்கிட்டே இருக்கா. போகிற வழியில் திடீர்னு ஒரு வெளிச்சம் தெரியுது. அந்த வெளிச்சத்தை நோக்கி நடந்து போகும்போது நம்ம ப்ரொஃபஸர் நம்ம சிசிகாவோட காலை பிடிச்சி இழுத்து அவள் வயித்தை கட் பண்ணி அவ வயிற்றுக்குள் இருக்கிற குழந்தைய வெளியே எடுக்க பார்க்குறா. அப்போது கீழே கிடக்கிற ஆணி எடுத்து நம்ம சிசிகா ப்ரொஃபஸரோட கழுத்துலேயே குத்துறா. குளுத்தி அவன் அந்த இடத்தையே இறந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த ஓட்ட வழியாக சிசிகா சர்ச்சிலிருந்து தப்பிச்சு வெளியே வந்துடுறா. வெளியே வந்த உடனேவே அவளுக்கு ரொம்ப பயங்கரமான பெயின் எடுக்குது. பெயின் எடுத்து என்னடான்னு பார்த்தா அவளுக்கு அங்கேயே குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைய கொஞ்ச நேரம் உத்து பார்க்குறா. பார்த்துட்டு பயந்த அவ அவ தொப்புள் கொடி எடுத்து வாயாலே கடிச்சு துப்பிட்டு ஒரு பெரிய கல்லாக கொண்டு வந்து அந்த குழந்தை மேலே போட்டு அந்த குழந்தைய கொன்னுடுறா. ஏன் அவ குழந்தைய கொன்னா அப்படின்னா, இவனுக்கு தான் அந்த டிஎன்ஏ வந்து எடுத்து இவனுங்களாம் உருவாக்கி அந்த கரு உருவாக்குனாங்க இல்லையா, அதனால் அந்த குழந்தை வந்து சரியாக இல்லாமல் வித்தியாசமாக வளர ஆரம்பிச்சிருது. இதனால தான் நம்ம சிசிகா அந்த குழந்தைய கல்லை தூக்கி போட்டு கொன்னுடுறா. இந்த மாதிரி நிறைய மூவிஸ் தெரிஞ்சுக்கணுமா? மிஸ்டர் வஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.